Hi friends, welcome to my YouTube channel. I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாலக் கீரை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது கீரை இது. பட் நம்ம மோஸ்ட்லி எடுத்துக்க மாட்டோம். பட் இந்த மாதிரி எடுத்தோன்னா நமக்கு வந்து இன்னும் டேஸ்டி அண்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 4 சப்பாத்தி வர மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன் ஒரு கட்டையில். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணும்போது உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, because இதில் வந்து நிறைய பூச்சியெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக ரொம்ப கொழைய விடக்கூடாது. இதை வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம். ஸோ அதனால் அந்த அரைகிற கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷனல் வந்து இப்போது பச்சை மிளகா ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். இந்த பாலக் பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா இது வந்து சுகர் லெவல் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ நான் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன் இதுக்கு. இது மட்டும் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரெக்னென்சியாக இருக்கிற உமன் கூட அடிக்கடி இதை எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வந்து வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கீரையும் அந்த பூண்டு சீரகம் மட்டும் எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த கீரையை வந்து இப்போ நான் சின்ன ஜாரில் வந்து மாற்றிக்கிறேன். நீங்கள் வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படியே வரதுனால அப்படியே எடுத்துக்கிறேன்.
இப்போது அதை மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. நான் வந்து கொஞ்சோண்டு குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன் மாவு. தேவையான அளவு உப்பு போடுறதுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா சீரகம் அந்த தண்ணி நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல, அதனால் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டில் தான் இருக்குது. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. Because நாங்கள் ரெண்டு பேருன்றதுனால அதிக குவான்டிட்டி எடுத்துக்க மாட்டோம். ஸோ அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அளவு தெரிஞ்சால் நீங்கள் ஃபுல்லாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரிமைனிங் இருக்கிற அந்த பாலக் பன்னீரில் தண்ணி ஆட் பண்ணி அதிகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எண்ணெய் போட்டு இது கொஞ்சம் நேரம் அப்படி ஊறட்டும். சாலிடாக இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊறி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம மாவை வந்து சப்பாத்தி மாவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதை பாதியிலேருந்து காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து காமிச்சிருக்கேன். நான் இந்த சைஸ் அளவு எடுத்திருக்கேன். நார்மலாக நான் எப்போவுமே இதே சைஸ் தான் எடுப்பேன். ஸோ அதே சைஸ் தான் சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே லேயராக போடணுனாலே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எப்போவுமே சப்பாத்தி செய்யும் போது அந்த டபுள் லேயராக தான் செய்வேன். ஸோ அதனால் நான் இது கொஞ்சம் பெருசாக தேய்ச்சிட்டு ஆயில் யூஸ் பண்ணி மடித்து தேய்க்க போகிறேன்.
இப்போது எண்ணெய் போட்டாச்சு. ஆல்ரெடி நான் வந்து நார்மலாக சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சேம் ப்ராசஸ் மாதிரி தான் இதுவும் பண்ணுறேன். பட் என்னென்னா நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்றதுனால, அண்ட் ஆல்சோ வந்து சப்பாத்தியில் நமக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வேணும் அப்படின்றதுனால நான் பாலக் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அழகாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் வச்சுட்டு இது வந்து நான்ஸ்டிக், இதில் வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் இது வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராண்டோடது. உங்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே ஒரு தோசைக்கல் வேணும்னா நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். நல்லா பெரிய சைஸாகவும் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆயில் வந்து ஆப்ஷனல் தான். நான் உங்களுக்கு 2-3 சப்பாத்தி சுட்டு காமிக்கிறேன் எப்படி செய்யணும்னு சொல்லிவிட்டு அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம தேய்ச்சிட்டு ஒன்று மேலே ஒன்று போடும்போது அது கொஞ்சம் எனக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சு. நீங்கள் தேய்க்க தேய்க்க நீங்கள் சுடுவீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அப்பப்போ தேய்ச்சி நீங்கள் சுட்டுக்கலாம். எனக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நான் எல்லாத்தையும் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் இன்னொரு ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதனால் அது பண்ணிகிட்ருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நான் தேய்ச்சிட்டே நீங்கள் சுடுவேன் அப்படின்னாக்கா நீங்கள் சுட்டுக்கலாம்.
எப்பவும் சொல்கிறேன், ஆயில் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ஆயில் இல்லை கீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக நீங்கள் டயட் கண்ட்ரோலாக இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ண வேண்டியதில்லை. Because வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மாவு நல்லா நம்ம இந்த மாதிரி தேய்க்கும் போதே ஆயிலில் நிறையவே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதுவும் இல்லாத இது கொஞ்சம் நான்ஸ்டிக்குன்றதுனால நான் வந்து ஆட் பண்ணவே இல்லை சுத்தமாக. நிஜமாகவே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பாலக்கில் என்ன செய்கிறது அப்படின்னு தெரியலன்னா நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான டேஸ்டியான சப்பாத்தி கிடச்சாச்சு. நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு செஞ்சுருக்கேன். அதோடு இதை வச்சு சாப்பிடும்போது நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Thank you for.